மலைகளிலும் மரங்களிலும் மனிதர்கள் கட்டுபவற்றிலும் கூடுகளை நீ அமைத்துக்கொள். பின்னர் ஒவ்வொரு கனிகளிலிருந்தும் சாப்பிடு. உனது இறைவனின் பாதைகளில் எளிதாகச் செல் என்று உமது இறைவன் தேனீக்களுக்கு அறிவித்தான்.
بسم الله الرحمن الرحيم.
அதன் வயிறுகளிலிருந்து மாறுபட்ட நிறங்களையுடைய பானம் வெளிப்படுகிறது.
اقرأ باسم ربك الذي خلق، خلق الإنسان من علق.
அதில் மனிதர்களுக்கு நோய் நிவாரணம் உள்ளது.
اقرأ وربك الأكرم الذي علم بالقلم، علم الإنسان ما لم يعلم.
சிந்திக்கின்ற சமுதாயத்திற்கு இதில் தக்க சான்று உள்ளது. திருக்குர்ஆன் 16.69 தேனீக்களின் வழி அறியும் திறன் உனது இறைவனின் பாதைகளில் எளிதாகச் செல் என்று தேனீக்களுக்கு அல்லாஹ் உள்ளுணர்வை ஏற்படுத்தியுள்ளான் என்று இவ்வசனத்தில் 16.68 கூறப்படுகிறது.
كلا إن الإنسان ليطغى أن رآه استغنى.
பாதைகளை அறிவதில் தேனீக்கள் தனித்து விளங்குகின்றன என்பதை இன்றைய விஞ்ஞானிகள்
إن إلى ربك الرجعى.
奉至仁至慈的 安拉之名，你应 当奉你的创 造主的名义而宣读。
கண்டறிந்துள்ளனர். இதுகுறித்து பிரிட்டனைச் சேர்ந்த Royal ஹாலோவே பல்கலைக்கழகத்தைச் சேர்ந்த உயிரியல் விஞ்ஞானிகள் ஆய்வு ஒன்றை மேற்கொண்டனர். அந்த ஆய்வறிக்கையில் அவர்கள் கூறியுள்ளதாவது, தேனைத் தேடி தேனீக்கள் அதிக தொலைவுக்கு பயணம் மேற்கொள்கின்றன.
他曾用血 块创造人，你应当宣读，你的 主是最尊严的。
அவை அதிகமான குறுக்கு வழிகளை பயன்படுத்துகின்றன. இதற்காக கம்ப்யூட்டரின் உதவியுடன் செயற்கை பூக்களைக் கொண்டு தேனீக்களின் பயண வழியை கண்காணித்தோம்.
他曾教人用 笔写字，他曾教人知道自己所不知道的东西。
அதில் தேனீக்கள் மிக குறைவான நேரத்தில் வெவ்வேறு பூக்களுக்குச் செல்வதற்கு அதிக குறுக்கு வழிகளை பயன்படுத்துவதைக் கண்டறிந்தோம்.
绝不然，人却是悖逆的，因为他认为自己是无 求于人的。
அந்த வழிகள் விற்பனை பிரதிநிதி செல்வதற்காக computer உருவாக்கிக் கொடுத்த வழிகளை விட அதிக வழிகளாகும்.
万物 必定是归于你的主。
இதன் மூலம் கம்ப்யூட்டரின் அறிவை மிகச்சிறிய தேனீயின் மூளை மிஞ்சியுள்ளது என்று தெரிய வருகிறது.
أرأيت الذي ينهى عبدا إذا صلى؟
இவ்வாறு விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். வழிகளை எளிதாகக் கண்டு கொள்ளும் திறன் தேனீக்களுக்கு உள்ளது என்ற இந்த உண்மையை திருக்குர்ஆன் சொல்லியிருப்பதன் மூலம் இது இறைவனின் வேதம்தான் என்பது உறுதியாகிறது.
أرأيت إن كان على الهدى أو أمر بالتقوى؟ أرأيت إن كذب وتولى؟
எளிதாக வழிகளை கண்டுபிடிப்பது என்பது குறுக்கு வழிகளை மட்டும் குறிக்காது.
ألم يعلم بأن الله يرى؟
சரியான வழியையும் கண்டுபிடித்தால்தான் எளிதாக இருக்கும்.
كلا لئن لم ينته لنسفعا بالناصية، ناصية كاذبة خاطئة.
ஒரு மலரில் அல்லது கனியில் தனக்கு உரிய உணவு உள்ளதா என்பதை மோப்ப சக்தி மூலம் சரியாக கண்டுபிடித்தால்தான் வழிகள் எளிதாக இருக்கும். ஒவ்வொரு பூவாகச் சென்று ஏமாந்தால் வழிகள் எளிதாக இருக்காது.
فليدع ناديه سندع الزبانية.
அலைச்சல்தான் மிச்சமாகும்.
كلا لا تطعه واسجد واقترب.
தேனீக்களின் மோப்ப சக்தி மிக துல்லியமாக அமைந்துள்ளதையும் இன்று விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர்.
你告诉我吧，那个禁止我的仆人礼拜的人，你告诉我吧，如果他是遵 循正道的，或 是命人敬畏的，你告 诉我吧，如果他是否认真理的，背弃真理的，难道他还不知道安拉是监察的吗？
ஐரோப்பாவில் உள்ள குரோஷியா நாட்டுக்கும் செர்பியாவுக்கும் நடந்த போரின் போது ஏராளமான கண்ணிவெடிகளை செர்பிய நாடு குரோஷியாவுக்குள் புதைத்து வைத்தது. போர் முடிந்த பின்னும் கண்ணிவெடி புதைக்கப்பட்ட இடத்தில் கால் வைப்பவர்கள் செத்து மடிந்து வருகின்றனர். எனவே கண்ணிவெடிகளை கண்டுபிடிக்க தேனீக்களின் மோப்ப சக்தியை பயன்படுத்த முடியுமா என்று ஜாக்ரப் பல்கலைக்கழக வேளாண்மைத்துறை பேராசிரியர் Nikola கேசிக் ஆராய்ச்சி மேற்கொண்டார்.
绝不然。
தேனீக்களின் உணவு எவ்வளவு தொலைவில் இருந்தாலும் தேனீக்கள் அதை சரியாக மோப்பம் பிடிக்கும் திறன் வாய்ந்தவை என்பதை முதலில் இவர் கண்டுபிடித்தார்.
如果他不停止，我一 定要 抓住他的 额发。说谎者、犯罪 者的额发，
வெடிமருந்துகளில் உள்ள TNT எனும் வாசனையை